என் நெஞ்சில் குடியிருக்கும் புதுச்சேரி மக்களே, நீயும் நானும் ஒண்ணு. இது காந்தி பிறந்த மண்ணு. டீ கடையில நின்னு தின்னு பாரு பண்ணு.
இருங்க பாய், தம்பி என்னவீங்க பாருங்க பாய்.
இங்க புதுச்சேரியில வந்து ரேஷன் கடை இல்லவே இல்லைங்க.
டேய், என்னடா இப்படி வியாபாரம் பண்றீங்க?
புதுச்சேரியில ரேஷன் கடை இல்லையா?
ஆமா.
வேற என்னலாமா இல்ல?
வேற மூணாவது வரியில எங்கேயும் எழுதி கொடுத்து, இதான் இருக்கு பாரு.
இங்க.
மாநில அந்தஸ்து கோரி எத்தனை வருஷம் கேக்குறாங்க, ஒன்றிய அரசுக்கு மனசே வரல. IT company இங்க தேவை, தொழிற்சாலை ரொம்ப ரொம்ப தேவை, பார்க்கிங் வசதிகள் கழிப்பறைகள் இல்லவே இல்லை. அதனால புதுச்சேரி மக்களே திமுகவை நம்பவே நம்பாதீங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒரு கூட்டு கிளியாக ஒரு தோப்பு குயிலாக பாடு மாமா பண்பாடு. இறை தேட பறந்தாலும் திசை மாறி திரிந்தாலும் கூடு மாமாவுக்கு RSS கூடு. RSSக்கு என்னென்ன தேவைகள்?
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
என் மாமனை கேளுங்கள். அப்படியே செய்வான் ஆள். என் மாமாவை பார்த்தாலே நான் குதூகலம் ஆயிடுவேன். நடுவில் ஒரு நடிகரால எனக்கு என் மாமாவுக்கும் ஒரு விரிசல் விழுந்துருச்சு. விழா. இவன் மாமா பையன் இல்லை, மாமா தாத்தா.
யார பார்த்து மாமான்ற?
மறந்துடாதீங்க, மாமா பையன்னா ஒரு சின்ன பையனை சொல்லலாம் மாமா பையனு. ஆனா இவரு தாத்தாங்க. கிட்டத்தட்ட பாரதியை பத்தி பேச போயிருக்காரு. இவருக்கே பாரதி வயசு.
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
அப்ப மாமா தாத்தான்னு சொல்லணும். மாமானா தப்பா எடுத்துக்கூடாது. மாண்புமிகு மானமிகு அப்படின்னு கூட நான் சொல்ல, இந்த மாமா பையன் சொன்னான். சின்ன மாமா, நான் சின்ன மாமா நல்லா இருக்கிறியா? நானும்
மச்சி இவன்டா.
ஆமாடா இவன்டா.
எவன்டா?
பேசினேன்.
ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன் இந்த பெருமக்கள்கிட்ட, முருகன் சிவன் இந்து கடவுளா? இந்து கடவுளா?
முருகன் சிவன்
பைத்தியமா இவன்? ரொம்ப நேரம் நல்லா பேசிக்கிட்டான் ஐயா.
மாணவன், பெரியாரின் பேரன், பிரபாகரனின் தம்பி, சாதி மத சாக்கடையிலிருந்து எங்களை பிடுங்கி நல்ல நிலத்தில் நட்ட எங்கள் ஐயா தந்தை பெரியாரே,
இந்த அவமானம் உனக்கு தேவையா
அப்படின்னு பேசின அந்த முண்டக்கலப்ப இன்னைக்கு அதே சாதி மத சாக்கடையில உருண்டு பெரளுகிற உருளுகிற அதை என்ஜாய் பண்ற ஒரு பன்றியாக இன்றைக்கு மாறி.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
அப்படியா? இப்ப என்ன இவ்வளவு புகழ் யாரு போகுது? இவ்வளவு புகழுக்கு சொந்தக்காரர் இந்த பாண்டியா நாடு மகிழ சொந்தக்காரர் யார்?
தெரியும்.
புறம்போக்கு.
பிராமண கடப்பாறையை கொண்டு வந்து அந்த திராவிட கோட்டையை நான் பிளப்பேன்.
அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும்
அப்படியா
அப்படின்னு பேசி
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
வண்டியை விட்டு இறங்குறேலா?
என்ன இது?
எனக்கு பிளாஷ்பேக் சொல்லணும்.
அப்படியே சொல்றீ பைத்தியக்காட்சி.
இறங்குனாதான் சொல்லுவேன்.
அர்ஜுனர் ஹரிச்சந்திர சொல்லு.
ஓடி போகாம இங்க உக்காந்துட்டு இருக்கான்.
எனக்கு எதிரிங்க வெளியே இல்லடா, கூடவே இருக்கீங்க.